Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா 30:19. இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். ஆறுதலான ஜீவ அப்பத்தை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு தந்திருக்கின்றார். ஒருவேளை பல்வேறு காரியங்களை குறித்து நாம் துக்கித்து கொண்டும் அழுது கொண்டும் காணப்படலாம். இன்று நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகின்றார், இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு உருக்கமாய் இறங்குவேன் என்று சொல்லுகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, ஒவ்வொரு முறையும் கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது நம் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி பதில் தர வல்லவராய் இருக்கின்றார். அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு தருவார். எனக்கு பிரியமானவர்களே, நாம் நினைக்கலாம், நாம் ஜெபித்த உடனே கர்த்தர் நம் விண்ணப்பத்தை கேட்டு பதில் தந்து விடுவார் என்று. ஒருவேளை சில நேரங்களிலே அது தாமதித்தும் கொடுக்கப்படலாம் அல்லது கொடுக்கப்படாமலே போகலாம். ஆனால் நிச்சயமாகவே நம் விண்ணப்பத்திற்கு மறு உத்தரவு உண்டு. கர்த்தர் நம் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்கிறார். எனவே நம்மை படைத்த, நம்மை உருவாக்கின கர்த்தரிடத்திலே நாம் எல்லா காரியங்களையும் ஜெபத்தின் மூலமாக எடுத்து சொல்லும் பொழுது அவர் பதில் கேட்டு நம் சத்தத்திற்கு பதில் கொடுத்து நிச்சயமாக நமக்கு மறு உத்தரவு தருவார். இந்த நம்பிக்கையோடு கர்த்தரின் பாதத்திலே நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்கள் கண்ணீரை காண்கிற தேவன் இனி நீ அழுது கொண்டிராய் என்று எங்களை ஆறுதல் படுத்துவதற்காக நன்றி அப்பா. அது மட்டுமல்ல, எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டவுடனே மறு உத்தரவு தந்து எங்களை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கின்றீர். அப்படியாக இந்த நேரத்திலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் இறங்கி உதவி செய்தீர், இனியும் எங்களை காத்துக்கொள்வீரப்பா. அப்படியாக எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். உம்மீது நாங்கள் முழு விசுவாசம் வைத்து உமையே சார்ந்து வாழ பழகி கொள்கிறோம் கர்த்தாவே. பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்களுக்கு இறங்கி உதவி செய்வீராக.
உம்முடைய பிள்ளைகளாக பரிசுத்தமாய் இவ்வுலகிலே நாங்கள் ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சிகளாய் வாழ கிருபை தாரும். அப்படியாக எங்களை ஆசீர்வதிப்பதற்காய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர். இனியும் எங்களை காத்து ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.